Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். அறியாமை அப்படின்றது தப்பே இல்லைங்க. ஆனால் எதுவுமே அறியாமல் இருப்பது தான் ரொம்ப தப்பு. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். நம்ம வடபழனி SR Jewellery இப்போது வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாக இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, house keeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் பயன்பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, ஃப்ளோர் இன்சார்ஜ், மேனேஜர், HR பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Contact number 6385696528. அதுக்கப்புறம் 9884051510. Thank you. இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 8065 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 64,520 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 8010 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 55 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு 440 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 8,915 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 89,150 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 107 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,07,000 ரூபாய். வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் அதே விலையை தொடர்கின்றது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே இன்றைய ஸ்பெஷல் பாருங்களேன். நெக்லஸ் ரொம்ப அற்புதமாக இல்லை? நெக்லஸில் ப்ளைன் நெக்லஸ், எனாமல் நெக்லஸ் அந்த மாதிரி வர்றப்போ இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு, நவரத்ன ஸ்டோன் வச்சாலே ஒரு தனி பிரியம் தாங்க லேடிஸ்க்கு. அதுவும் நவரத்ன பேங்கிள், நவரத்ன கம்மல் இந்த மாதிரி வர்றப்போ இந்த நவரத்ன நெக்லஸ். இதில் ஒரு விசேஷம் என்ன தெரியுமா? இந்த நவரத்ன நெக்லஸ் மட்டும் இல்லைங்க, சப்போஸ் சில பேருக்கு வந்து ரூபி மட்டும் பிடிக்கும் அப்படின்வாங்கள்ல, அந்த மாதிரி பிரியர்களுக்கு ரெண்டு நெக்லஸில் இன்வெஸ்ட் பண்ணால் ரொம்ப, இது ஒரு 4 லட்ச ரூபா, அது ஒரு 4 லட்ச ரூபா, பட்ஜெட் தாங்காதுல்ல. அதனால் இந்த நவரத்ன நெக்லஸ் ஒரு பக்கம், இது ரிவர்சபிள் டைப். இந்த பக்கம் பாருங்களேன், ஃபுல் செட் அப்படியே ரூபி பளிச்சுன்னு இருக்கும் ரூபி நெக்லஸ். அப்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி 1+1 ஆஃபர்ன்ற மாதிரி ஒரு பக்கம் நவரத்னம், இன்னொரு பக்கம் இந்த ரூபி. அதே மாதிரி தான் இதுக்கு ஜோடியாக கம்மல் இருக்குது, கம்மல் ஜிமிக்கி, அதுவும் டபுள் அப்படி இருக்குது. இதனுடைய வெயிட் அப்படின்னு பார்த்தோன்னா 10 சவரன் வந்துடுது. ரொம்ப அற்புதமானது. இப்போ லேட்டஸ்ட்டாக நல்ல ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. நம்ம இப்போ இந்த ஷூட் பண்ணுறப்பயே ஒன்று புக் ஆகிடுச்சு அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க.